வணக்கம். சிவசிவ என்கிலார் தீவினையாளார் சிவசிவ என்றிடத் தீவினை மாளும் சிவசிவ என்றிடத் தேவரும் ஆவார் சிவசிவ என சிவகதிதானே. அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Paramporul Jothidam சேனல்.
வணக்கம். இந்த ஆண்டு நிகழும் முக்கிய ஜோதிட நிகழ்வுகளில் ஒன்று குரு பகவானின் பெயர்ச்சி ஆகும். குரு பகவான் ஒரு நல்ல கிரகமாக பார்க்கப்படுகிறது மற்றும் வேத ஜோதிடத்தின்படி குரு பகவானின் பெயர்ச்சி மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. குரு பெயர்ச்சியின் போது குருவின் பார்வை எந்த வீடுகளில் விழுகிறதோ அந்த வீடுகள் அமிர்தம் போன்ற மங்களகரமான பார்வையை தருகிறது. இதன் காரணமாக நம் சுப பலன்களை பெறுகிறோம். ஜோதிட சாஸ்திரத்தில் குரு ஜீவகரான் என்றும் அழைக்கப்படுகிறார். சனிக்கு அடுத்தபடியாக மெதுவாக நகரும் இரண்டாவது கிரகமாக குரு கருதப்படுகிறது மற்றும் இது சுமார் 13 மாதங்கள் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயணிக்கிறது. கடந்த ஆண்டு ஏப்ரல் 22, 2023 அன்று குரு தனது சொந்த ராசியான மீனத்தை விட்டு வெளியேறி தனது நண்பரான செவ்வாயின் ராசியான மேஷத்தில் நுழைந்தது. இப்பொழுது குரு பகவான் 2024ஆம் ஆண்டு ரிஷப ராசியிலிருந்து குரு சுக்கிரனின் ராசியில் பெயர்ச்சியாக போகிறார். மே 1, 2024 அன்று மாலை 2:29 மணிக்கு ரிஷப ராசிக்கு பெயர்ச்சிக்கும். அங்கு ஒரு மாதத்திற்கு பிறகு ஜூன் 3, 2024 அன்று அதிகாலை 3:21 மணிக்கு அது அமைப்பிலிருந்து எழுச்சி நிலைக்கு வரும். குரு அஸ்தமனம் செய்யும் காலத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறாமல் மீண்டும் குரு உதயமாகும் போது இப்பணிகள் மீண்டும் தொடங்கும். குரு அதே ரிஷப ராசியில் இருப்பதால் அக்டோபர் 9, 2024 அன்று காலை 11:01 மணிக்கு அதன் வக்ர நிலையை தொடங்கும் மற்றும் இந்த இயக்கம் அடுத்த ஆண்டு பிப்ரவரி 4, 2025 அன்று மதியம் 13:46 வரை தொடங்கும். குரு ஒரு நல்ல மற்றும் வளர்ச்சியை ஏற்படுத்தும் கிரகம் மற்றும் குருவின் பார்வை எந்த வீடுகளின் மீது விழுகிறதோ அதன் நல்ல பார்வையால் அந்த வீடுகளை அவை தொடர்பான பலன்களை அதிகரிக்கிறது. 2024ஆம் ஆண்டு குரு பகவான் ரிஷப ராசியில் பெயர்ச்சிப்பது
கடக ராசி எந்த மாதிரி பலன்களை தருகிறார் என்பதை பார்ப்போம். கடக ராசியில் இருந்து 16வது வீட்டில் பெயர்ச்சி அடைகிறார். குரு உங்களுக்கு மிகவும் முக்கியமான கிரகம். உங்கள் 6வது வீட்டில் அதிபதியாக இருப்பது மட்டுமல்லாமல் உங்கள் அதிர்ஷ்டஸ்தானத்தின் அதிபதியாகவும் 9ஆம் வீட்டின் அதிபதி 12ஆம் வீட்டிற்கு பெயர்ச்சிப்பதும் உங்கள் அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும். குரு பகவானின் இந்த பெயர்ச்சிகள் விளைவாக உங்கள் லட்சியங்களில் வரும் தடைகள் நீங்கும். நீங்கள் உயர்கல்விகள் படிக்க விரும்பினால் வரும் தடைகள் குறைந்து நல்ல கல்வி தொடர்பான வாய்ப்புகள் கிடைக்கும். குரு உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு பகுதிகளில் நல்ல பலன்களை வழங்குவார்.
உங்கள் வருமானத்திலும் நல்ல உயர்வைகள் காண்பீர்கள். உங்கள் மேலதிகாரிகள் ஆசீர்வாதங்கள் நீங்கள் எளிதாக பெறுவீர்கள். வணிகம் தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு இன்னும் லாபகரமாக இருக்கும். குரு பகவான் இங்கு அமைந்து உங்களின் மூன்றாவது வீடு, ஐந்தாம் வீடு மற்றும் ஏழாம் வீட்டை முழு பார்வையுடன் பார்ப்பார். மூன்றாம் வீட்டில் குருவின் அம்சம் காரணமாக உங்கள் உடன் பிறந்தவர்களுடனான உங்கள் உறவுகள் இனிமையாகவே இருக்கும். அவர்களிடமிருந்து வரும் பிரச்சனைகள் தீர்ந்து இந்த நேரமும் அவர்கள் முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லும். உங்கள் பணியிடத்தில் உங்கள் நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களுக்கான உங்கள் உறவுகள் அன்பாக மாறும். நீங்கள் திருமண ஆனவர்களாக இருந்தால் குழந்தை பிறக்கும் நல்ல செய்தியும் பெறலாம். உங்களுக்கு ஏற்கனவே குழந்தை இருந்தால் குழந்தையால் மகிழ்ச்சியை பெறுவீர்கள். வியாபாரத்தில் வளர்ச்சிக்கான வலுவான வாய்ப்புகள் இருக்கும். மே 3 முதல் ஜூன் 3 வரை உங்கள் செல்வாக்கில் சிறிது குறையலாம். இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் அதிகரிக்கும். அக்டோபர் 9ஆம் தேதி குரு வக்ர நிலையில் நுழைவதால் நீங்கள் மத நடவடிக்கையை விட பணத்தின் மீது அதிகம் நாட்டம் காண்பீர்கள். இது உங்களுக்கு நல்ல நிதி நன்மைகள் கிடைக்கும்.
நன்றி, வணக்கம்.